இனிய காலை வணக்கம். நவராத்திரிக்காக அக்கா இது என்ன இது வாங்கியிருக்கியா? தோரணம்லாம் வாங்கியிருக்கியா? சொல்லவே இல்லை. எப்போ வந்தது? நான் காலத்துக்கு போயிருந்தப்ப வந்ததா?
காலை
ஆ, என்னென்னது?
மாலையா இது என்ன?
தோரணம் தான், தோரணம் தான். இது
எதில் ஆன்லைனில் வாங்குனீங்களா?
ஆமாம், போட்டு போட்டிருக்கிறது சரி கேட்டுக்கிட்டு இருந்தேன். அது வந்து வாங்கியிருக்கிறாங்க.
காலஜி.
ஐ மாலை மாலை வாங்கியிருக்கீங்க. இது பிள்ளையாருக்கு போட்டது தான் இந்த மாதிரி தான் இருக்குது.
என்ன ரேட்டு இதெல்லாம்? நல்லா இருக்கு.
இந்த தோரணம் இங்கே இது இதுக்கா வாலில் மாட்டுற தோரணமா?
மூஞ்சி காமிக்கல.
இது என்ன கொலு படியில் வைக்கிறதா இல்லை மாட்டுறதா? மாலையா?
மாட்டிக்கவும் செய்யலாம், கொலுப்படியிலும் வைக்கலாம்.
மாட்டு டெக்கரேஷன்.
அது வேற இருக்கு. என்னென்ன மாலை வந்திருக்கு?
இதே தான் நிறையா வாங்கியிருக்காங்க போல இருக்கு.
ஆமாம், வாலில் வந்து மாட்டுறதுக்கு இது வந்து நல்லாயிருக்கும்.
சூப்பர்.
கேட்டுகிட்டே இருந்தேன்.
கலர் கலராக இருக்குங்க.
ஆமாம்மா, கான்ட்ரா கலரில் மஞ்சள் சிவப்பு மாற்றி மாற்றி கேட்டேன்.
போன வாட்டி கையாலக பின்னுன.
ஆமாம், அது வந்து இதுதான் போன வாட்டி நான் செய்யணும், நானே செய்வேன். இது செய்யறதுக்காக இந்த கவர் வந்து கிடைக்கவே இல்லை.
இது என்ன மெட்டீரியல் என்னன்னு தெரியலல, அழகா இருக்கு.
இந்த கவர் வந்து கிடைக்கவே இல்லை.
ஓ, பேப்பர் இதுலவா?
அது வந்து நார்த்தில் தான் கிடைக்கிது போல. இங்கெல்லாம் வந்து கேட்டேன், கிடைக்கவே இல்லை. இப்போ வந்து
நல்லா இருக்குங்க.
வைங்கங்க.
இந்த மாலை வந்து ரியலாகவே இருக்கிற மாதிரி இருக்குல்ல. கீழெல்லாம் பாரேன், இன்னும் இருக்குங்க.
ம்.
அதில் பத்து மாலை, இதில் அஞ்சு மாலையா?
எவ்வளோ ரேட்டு இதெல்லாம்?
ஆ, எவ்வளோதுக்கா?
சொல்லவே இல்லை, சர்ப்ரைஸாக இருக்குங்க கொலுவுக்கு.
இதெல்லாம் ரேட்டு சொல்லக்கூடாது.
இல்லை, நான் நாட்டு மருந்து கடையில் அன்னைக்கு கீழவாசலில் வந்து கேட்டேன். அவர் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் வந்து சொன்னார் ரேட்டு ஒரு மாலை இவ்வளோ இவ்வளோன்ட்டு.
இது ஆன்லைனில் வாங்கியிருக்கு.
இது வந்து ஆன்லைனில் நீ வாங்கியிருக்கிற.
இது எல்லாமே ஆன்லைனில் தான் வாங்கினேன். எல்லாம் வந்து நானூறுரூவாக்குள்ளார, முந்நூற்றம்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரிக்கு.
ஆ,
அந்த பத்து வந்து ஒரு மஞ்சள் கலர் வந்து பத்து இருக்கும், ரெட்டு கலர் வந்து அஞ்சு இருக்கும்.
இதை விட இதுதான் சூப்பர். மல்லிகை மொட்டு மாதிரியே இருக்கு.
அஞ்சு இருக்குது போல.
அந்த சரமாலை வந்துட்டு அஞ்சு என்னமோ இருக்கும்.
அது நுனியில பாரு, தாமரை மொட்டாட்டமே இருக்கு, அழகா இருக்கு.
ஆ, அதான் இது இப்படி இப்படி நம்ம வந்து ரோப் மாதிரி கட்டி அதில் வந்து தொங்க விடுறதுக்கெல்லாம் வந்து இது பண்ணலாம்.
ஆ.
நாளைக்கு கட்டும்போது நல்லாயிருக்கும்.
இந்த இது மாலை இருக்கா, இப்போ எல்லாம் தலையில வச்சுக்கிறாங்கல்ல, கலர் கலரா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காலாம் வச்சுக்கிறாங்க, அது மாதிரி இருக்கு.
இந்த வருஷத்துக்கு கொலுவுக்கு இது வாங்கினது தானேக்கா?
ம்.
நம்ம பா சாய்பாபா கோயிலில் தானே வாங்கினோம்.
ஆமாம் ஆமாம்.
இங்கே நம்ம சாய்பாபா கோயிலில் கிருஷ்ணர் இந்த வருஷத்தோடைய புது வரவு.
ம்.
இங்கே இருக்கா
அழகா இருக்குது. இந்த கிருஷ்ண ஜெயந்திலையும் இதெல்லாம் நம்ம என்கிட்ட நிறையா இருக்கு.
குழந்தை கிருஷ்ணர்.
எங்கே நடுவில் வைங்க பார்ப்போம்.
இதனால புதுசா வந்து
புத்தரே இல்லைன்னு சொல்லிட்டு புத்தர் ஒன்று வாங்கினோம்.
அழகா இருக்கு. ரேட்டு என்ன ரேட்டு கூடவா? என்னைக்கு போனீங்க சாய்பாபா கோயிலுக்கு?
ஒரு அது ஒரு பத்து நாள் இருக்கும்.
நம்ம போனோம்ல, ஒரு பத்து பதினஞ்சு நாள் போயிருக்கோம் கண்டிப்பாக வாங்கினோம்.
இது வராகி, வராகி அம்பாள்.
இது சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அது ஒரு வேண்டுதல் ஒன்று இருந்ததுங்க அங்கே என் சிஸ்டருக்கு. அந்த வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக பாபா கோயிலுக்கு போனோம்.
இது வாராகி அம்மன் பாம்பு.
அந்த வேண்டுதல் நிறைவேற்றிட்டு நம்ம அங்கே கொஞ்சம் மக்கள்லாம் வருவாங்க, அங்கே அன்னதானம்லாம் பண்ணுவாங்க. நம்ம கொஞ்சம் இந்த அரிசி கிரிசி இந்த மாதிரி காய்கறிகள், நாற்பத்தெட்டு வகையான காய்கறிகள் இதையெல்லாம் அங்கே கொண்டு கொடுத்துட்டு நம்ம சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மன அமைதியாக அங்கே இருந்து அந்த பஜனையில் கலந்துக்கிட்டு நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு வரும்போது அந்த அங்கே அதெல்லாம் வச்சுருந்தாங்க.
புத்தர் நல்லா இருக்கு. விநாயகர்
அந்த
நம்மகிட்ட லட்சுமி சரஸ்வதி காமாட்சியெல்லாம் முப்பெரும் தேவியர் இருக்காங்க.
முப்பெருந்தேவியர்,
ஆனால் விநாயகரோட வந்து ஒன்று வந்து இல்லை நம்மள்ட்ட. இந்த ஃபோட்டோல எல்லாம் விநாயகரோட இருப்பாங்கள்ல, அந்த மாதிரிக்கு வந்து இல்லை.
விநாயகர் லக்ஷ்மி சரஸ்வதி அப்படின்னு. இது நல்லா இருக்கு. இதுவும் இது எவ்வளோ ரேட்டு?
ரேட்டு அதே அடியில் வந்து கொஞ்சம் கோயிலில் வந்து காஸ்ட்லியாக தான் வந்து விலையெல்லாம் கேட்க முடியல.
இதெல்லாம் வந்து கா ப இது இதில் உள்ள மெட்டீரியலு காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. ஆனால் கோயில் அடியில் வாங்கணும் போகணும், நம்ம அந்த இடத்த நினைவாக அதெல்லாம் வாங்கணுங்கிறதுக்காண்டி நம்ம அந்த கோயிலில் நம்ம அடிக்கடி போகிற கோயில் தான். நம்ம ஒரு பிரார்த்தனைக்காக போயிருக்கோம், அதை நிறைவேற்றிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் சந்தோஷத்தில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டால் இது மாதிரி
புத்தர் அழகா இருக்கா,
கிறிஷ் அழகா இருக்கு.
அதெல்லாம் சிஸ்டர் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கியாச்சு.
பெருசா புத்தர் வாங்கலான்ட்டு பார்த்தா
இதுவும் அழகா இருக்கு.
ம்.
கிருஷ்ணர் அழகா பார்க்குற மாதிரியே இருக்கு.
அப்படியா?
நல்லா இருக்கு.
நல்லா அழகாக
இதெல்லாம் நாளைக்கு
நல்லா அத கண்ணை.
இருக்கு.
வச்சிடலாம்லக்கா.
ம்.
இந்த வருஷத்துக்கு நிறையா வாங்கியிருக்கோம்க்கா, இன்னும் நிறையா வாங்கணும்.
நாளைக்கு கடைக்கு போகணும் நாங்களே.
அதான் நாளைக்கு கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு
ஏன்னா நவராத்திரி ஒன்பது நாளும் ஒன்பது.
இது ரிட்டன் கிஃப்ட்டு.
நீங்கெல்லாம் எல்லாருமே நவராத்திரிக்கு வந்துடுங்க நம்ம வீட்டில் குழு பார்க்கறதுக்கு. இதெல்லாம் நாளைக்கு வந்து நம்ம வந்து அடுக்கிடுவோம். நாளான்னைக்கு தான் நமக்கு வந்து குழு. எல்லாரும் நல்லபடியாக சந்தோஷமாக நவராத்திரியை என்ஜாய் பண்ணுவோம். நீங்கள் உங்கள் வீட்டு குழுவுக்கு கொலு வைக்கிறவங்க என்ன வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கிங்க. பாப்பா ஸ்ரீ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு இன்னொரு பதிவில் நம்ம பார்ப்போம்.